சிம்மராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பாதி, இரண்டாம் பாதி, மூன்றாம் பாதின்னு பிரிக்கலாம். அதில் முதல் பாதியில் அவார்ட்ஸு, ரிவார்ட்ஸு, ரெக்கக்னிஷன் எல்லாமே நடக்கும். இது ஏப்ரலுக்கு முன்னாடி உங்களுக்கு என்னெல்லாம் சாதிக்கணுமோ அது எல்லாமே சாதிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். பெரிய பணம் கண்டிப்பாக வரும். ஏப்ரல், மே, ஜூன் இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், குழந்தைகளுக்கான செலவுகள், நிறைய பேருக்கு வேற ஊருக்கு போகிறது, வேற நாட்டுக்கு போகிறது, வேற ஊர்லேருந்து இந்தியாவுக்கு வந்து செட்டில் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே செய்யக்கூடிய வாய்ப்புகள். இதில் ரொம்ப முக்கியமாக பசங்களுக்காக கொஞ்சம் லெவலுக்கு மீறி செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இன்ஃபேக்ட் அதுவுமே ஒரு நல்ல விஷயமா நம்ம எடுத்துக்கலாம். உங்களுடைய தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் ஒன்று புதுசாக ஆரம்பிப்பீங்க. செகண்ட் இன்கம்ங்கிறது ஒன்று ஜென்ரேட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இன் ஜென்ரல் சிம்மராசிக்கு செப்டம்பர் மாதம், அக் ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் இது நடக்கும். ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் திருமண வாய்ப்புகள் தேடி வரும். பார்த்துக்க வேண்டிய ரெண்டு விஷயம் இருக்குது. மெயினாக ஹார்ட், கொலஸ்ட்ரால், இது ரெண்டுத்தையும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய நிலைமை. பெண்களுக்கு இந்த காலம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது ஆகஸ்ட் மாதத்து அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. இவ்வளோ நாளாக இருக்கிற அந்த பாரங்கள் குறைஞ்சிரும். நிறைய பேருக்கு பெரிய ஒரு தொழில் முனைவர்களாக மாறக்கூடிய வாய்ப்புகள் பெண்களுக்கு சிறப்பாக இருக்குது. நிறைய பேருக்கு வந்து அப்பா ஆகிறது, தாத்தா ஆகிறது, ப்ரமோஷன் கிடைக்கிறது, அப்படி மாறி மாறி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய பிராப்தம் தான் சிம்மத்துக்கு அற்புதமாக இருக்குன்னு சொல்லலாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.